வணக்கம் நண்பர்களே. இடிக்கு அந்த 1000 கோடி சம்மந்தமானதுக்கு அந்த செக்ஷன் அந்த சம்மந்தமானது ஊர்ஜிதப்படுத்தினால தான் வந்தாங்க. வந்து சர்ச் பண்ணதில் இப்போ விசாரணை அப்ரூவ் ஆகி தெரியலாம். அப்போது இது வந்து அவர் எல்லாம் பென்ட்ரைவில் கொடுத்துருப்பாரு. ஏன்னா அதிகாரி இல்லையா, போனால் 10 வருஷம் போயிடும். அவரும் எங்கேயோ மதுரையில் கலெக்டராக இருக்கும்போது மலையெல்லாம் இது பண்ணார், என்ன இடமெல்லாம் பிடிச்சா இதில் இஎஸில் பண்ணுறது தான் எல்லாம் அப்படின்னு ஒரு சாரை சொல்கிறாங்க. அப்போ இங்கே வந்து சாதாரண ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் இருக்கிறவரே 10-300 கோடியாக சம்பாதிக்கிறாரு. அந்த மேனேஜர் மாதிரி உள்ளது, இவர் எம்டி. அதுக்கப்புறம் பொது மேலே 2 பேரை கேட்டாங்க. பின்வழி வாசல் வழியாக போய் சங்கீதா உட்பட போய் விசாரணைக்கு போயிட்டு வந்தாங்க அமலாக்கத்துறைக்கு. பின்வாசல் வழியாக ஆட்டோவில் எல்லாம் வந்து போனதெல்லாம் தெரியும். இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் உதயநிதி வெளியிலேயே காணோம். அங்கே போய் அதிகாரிகள்லாம் அவங்க வீட்டில் தான் சந்திக்கிறது 5 மணிக்கு மேலே சாயந்தரம். என்ன அது கூடி வேடிக்கையாக சாயந்தரம் தான் எந்திரிப்பார் போல், ஈவினிங் தான் அப்படின்லாம் சொல்லி குறிப்பிட்றாங்க. அண்ணாமலை கூட சொல்லியிருக்கார்ல, 12 மணிக்கு தான் சூரியன் பாபா அப்படி அண்ணாமலை நிறைய பேட்டி கொடுத்துருக்காரு. திராவிடத்தை அழிச்சு ஒழிக்கிறது சரியான ஆள் ஐபிஎஸ் அண்ணாமலை தான். இப்போ பாருங்கள், நாகேந்திரன் வந்து வருடி கொடுக்குறாரு, ஏன்னா ஏடிஎம்கே இருந்தவர். அதனால தான் சரி சரி நம்ம தனியாக வரும்போது வந்துக்கலாம், காலம் இருக்குன்னு சொல்லிட்டார் இவங்களை. அதனால் வந்து இப்போது எடப்பாடியை வந்து சொல்கிறதுக்கு இல்லை, ஆனால் பிரச்சாரம் செய்வார், எடப்பாடி சொல்கிறதுக்கு இல்லை. இன்னும் கூடி பாமக உட்பட பாமக என்னென்னா தகராறு ஆகிட்டு இருக்காங்க. அது ஒரு செட் ஆஃப் ஆகணும். அதுக்கப்புறம் பாமக உட்பட இன்னொரு சில தேமுதிக உட்பட கட்சிகள் வந்தால் அந்த நார்த்துக்கு அதே மாதிரி பன்னீர் தினகரன் இருந்தால் தான் தென் மாவட்டங்களுக்கு ஜெயிக்க முடியும். பிஜேபினால தான் ஜெயிக்கணும். ஏன்னா பிஜேபி தான் அங்கே வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஏடிஎம்கே வந்து 13 தொகுதியை டெபாசிட் போகிற அளவுக்கு ஆச்சு. ஸோ அதுக்கு காரணம் இவங்களை உள்ளே சேர்க்கணும், முக்குலத்தோர் வகைரா சேர்க்க வேண்டியிருக்கும். அது அது ஏடிஎம்கேல சேர்க்குறாங்களோ இல்லையோ, பிஜேபிலையாவது அதை அக்காமடேட் பண்ணணுங்கிறதான் இதில் சொல்லிகிட்ருக்காங்க. அது இதெல்லாம் தான் இது போக விஜய் வர அப்படியே விஜய்கிட்ட அட்லீஸ்ட் டிஎம்கேலும் கட்சி பிரிஞ்சு வரதா இதெல்லாம் காலப்போக்கில் தெரியும். ஆனால் இப்போ இதில் முக்கியமானது என்னென்னா, இப்போ அந்த இவர் டெல்லி போகிறார், மோடி பார்க்குறாரு, எல்லாம் இப்போ இது வரைக்கும் அந்த நிதி ஆயோக் பிளானிங் திட்டம் பழசு அது போகிறார். இந்த வருஷம் மட்டும் போகிறாரு. போகிறன்னு பார்க்க போகிறா, எதுக்கு பார்க்க போகிறாரு? பையன் எல்லாம் சிக்கிட்டானா, இல்லை இவர் சிக்க போகிறாருன்னா, இல்லை துர்கா மூலிமா மனைவி மூலிமா நிர்மலா பார்க்க போகிறாங்களா, அதெல்லாம் செல்லுபடி ஆகுமா அப்படிங்கிறலாம் இதில் ஒரு டாக்ஸ் போயிட்டுருக்கு ஒன்று. ஸோ இதுக்கிடையில் இவ்வளோ தூரம் விசாரித்து வந்துட்டு இருக்கும்போது இவன் ஹைகோர்ட்டு வந்து விசாரிக்கலாம்னு சொன்னாங்க. லாஸ்ட் டைமு விசாரிச்சுட்டு இருந்தாங்க.
எல்லாரையும் அதிகாரிகள் உட்பட இடி வந்து டாஸ்மாக்கில். அப்போ அன்றைக்கி வந்து நான் விஜய் இந்த வழக்கு பண்ணுறதுக்காக அங்கே வாபஸ் வாங்கிக்கிற சொன்னு மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் போய் இந்த மாதிரி விசாரிக்கிறாங்க. இப்படி எப்படியாவது விசாரிக்கக்கூடாது, கொள்ளையடிக்கிறான் எல்லா வகையிலும் எல்லா ஆள்களும் அரசியல் அதிகாரிகள் உட்பட. டாஸ்மாக் தான் காமதேனு, எலெக்ஷனுக்கு உதவும். ஒரு ஆளுக்கு 20,000 ரூபா கொடுக்கலாம், ஏன்னா மக்களுக்கு ஒன்றும் செய்யலை. 10,000 20,000 தூக்கி போடலாம், ஓட்டை வாங்கிடலாம், எலும்பு துண்டு நாய் போட்டவன் அப்படின்ட்டு. அப்போது அதெல்லாம் பிளாக் பண்ணணும் சென்ட்ரலு. ஏன்னா அவங்க இது வரைக்கும் பண்ணதெல்லாம் பாருங்கள். இந்த இப்போ டெல்லி முடிச்சிட்டாங்க, டெல்லியில் உட்காந்தாச்சு, அதுக்கு முன்னாடி தெரியும் இங்கே கொண்டு வரணும். அதுக்காக தான் எடப்பாடி கொண்டு, ஏன்னா இப்போ வந்து டிஎம்கே இல்லாமல் பண்ணணும். அப்போ எதிர்க்கட்சி ஒன்று சேரணும். அவன் சந்தா கூட்டணி மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்து உட்காந்துட்டு இருக்கான். என்ன நினைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ற லெவலில் வெக்கங்கட்ட மானங்கட்டத்தனமாக தான் இருக்குது அந்த கூட்டணியெல்லாம். அதில் இருக்கும்போது இப்போ இவங்க வந்து இந்த பாரதியெல்லாம் வந்து வென்றுட்டோம் கின்றுட்டோம், அது தற்காலிகம், அவ்வளோதான், இடைக்காலம். அப்போ இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுவாங்க இடி. நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க, தனி மனிதனை விசாரிக்கலாம், நீங்கள் எப்படி டாஸ்மாக் ஒரு பாடிக்குள்ளே போவீங்க, கூட்டாட்சி தத்துவம் அது ஏதோ சொல்கிறாங்க இவங்க போட்டது. புதுசாக வந்திருக்க தலைமை நீதிபதி கவாய், அப்போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. அப்போது இந்த மாதிரி இருக்கும்போது இப்போது இவங்க ஸ்ட்ரென்த்து பண்ணிட்டு ஒரு 2-3 வீக்ஸ் அதுக்குள்ளே கோடை விடுமுறை அந்த இதெல்லாம் முடியணும், இல்லை இடையில ஸ்பெஷலாகவும் எடுத்துப்பாங்க. அப்போது இது வந்து அந்த டைமில் இவங்க வந்து இதுக்காக தான் போனோம், ஊழல் நடந்திருக்கு, ஏற்கனவே விசாரணை கொடுத்துருக்காரு எம்டி, இது சம்மந்தமாக இருக்கும்போது நாங்கள் இப்போது பாடியில் இருக்கிற ஊழல் பண்ணுறாங்கன்னா பாடியில் போய் தாகணும். இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது செக்ரட்டரிக்குள்ளேயே போனாங்களே, அந்த மாதிரி வேறு வழி இல்லை. எல்லாம் ஊழல் மயமான அப்புறம் பாடின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா அந்த பாடி இன்ஸ்டியூஷனுக்குள்ளே போகக்கூடாதுன்னு அவன் வேற எங்கே இருக்கணும், இல்லை சொல்லிட்டு வரணுங்கிற, சொல்லிட்டு வந்து அலர்ட் ஆகிட மாட்டாங்க அப்படின்னு அரசு தரப்பில். ஸோ அது இவங்க ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும்போது அது வக்கேட் ஆகாது என்னென்னு பார்க்கலாம், அது பொறுத்து இருந்தால் பார்க்கணுன்னு கோர்ட்டில் இருக்குது. இப்படி இருக்கும்போது இங்கே வந்து இந்த சுவாமிநாதன், லட்சுமி நாராயணன் அந்த ஜட்ஜஸ் ரெண்டு பேர் ஹைகோர்ட்டில் இதே டாஸ்மாக் சம்மந்தமாக 2-3 வீக்ஸ் டைம் கொடுத்துருக்காங்க. அவங்க இந்த பக்கம் கேட்குறாங்க, அங்கே இப்போ இடைக்கால தடை இங்கே கேட்குறாங்க. இங்கே கேட்டோன்னே உடனே வந்து ஜாதி சம்மந்தமாலாம் சொல்லி இவன் தான் ஏதோ இமேஜை அசால்ட்டாக பண்ணுறான் திமுகவினர். அதாவது தனக்கு ஒரு தீர்ப்பு வந்தால் இதே ஒரு இடைக்கால தடை, இதுக்கு வந்து ஒரே கொண்டாடுறது, அவங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா அந்த ஜட்ஜையே என்ன சொல்கிறது, வசப்பாடுறது, ஜாதியை பற்றி சொல்கிறது. இது ஒரு கட்சி, இது ஒரு ஆண்டுட்டு காலங்காலமாக இது ஓட்டு போடுறானுங்க, வர்றானுங்க, போடுறானுங்க. அது அந்த நேரத்தில் ஏதோ கொடுக்குறான், வாங்கிக்கிறானுங்க, என்ன பண்ணுறது? அவன் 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 எதிர்காலத்தை பார்க்க மாட்டேறான், அவன் அழகாக குடும்பத்தை பார்க்குறான், கொள்ளையடிக்கிறான், இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதை எடுத்து சொல்கிற பத்திரிகையாளர்களும் ஒரு வருத்தப்பட்டு சொன்னார், இந்த பொழைக்கணும் பத்திரிகையாளருக்கும் காசு போகுது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வேறு சில நியாயமான பத்திரிகையாளர்லாம் சங்கடப்படுறாங்க.
அப்போ உள்ளதை உள்ளபடி சொல்கிறதில்ல. காலம் மாறணும், பார்ப்போம். நன்றி.